ஹலோ எவ்ரிஒன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு கலர்ஃபுல்லான வீடியோ தாங்க, ரோஸ் ஃப்ளவர் வீடியோ தாங்க நம்ம பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே ரோஸ் பிடிக்கும் இல்லைங்களா? எனக்கும் ரொம்ப பிடிக்குங்க. நான் வந்து மொத மொத என்னுடைய கார்டனில் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது கார்டனிங்கை ரோஸில் தாங்க ஸ்டார்ட் பண்ணேன். குட்டி குட்டி பட்டன் ரோஸ்லாம் அந்த டைப்பில் வச்சு வளர்க்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரோஸ்களை வந்து வர வச்ச ஆரம்பித்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய கிரவுண்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு சில ரோஸ் செடிகள்லாம் சூப்பராகவே வளர்ந்துட்டுருக்கு. இந்த செடிகளை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்குது? கண் அப்படியே கவர் தான், கலர்ஸ் கலர்ஸாக இருக்கா? இது நான் ஒரு காம்போ பேக் தாங்க வாங்கினேன். நான் மோஸ்ட் ஆஃப் வந்து ஒரு சில வீடியோக்கள் வந்து ஆன்லைனில் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருப்பேன், உங்களுக்கு போட்டிருப்பேன். அதே மாதிரி தாங்க பர்ச்சேஸ் பண்ணேன். டென் டென் ஃப்ளவர்ஸ் காம்போ போட்டிருந்தாங்க த்ரீ ஃபிஃப்டி ருபீஸுக்கு. சூப்பராக கலர்ஸ், எல்லா கலர்ஸுமே சூப்பராக இருக்குது. ஓன் ரூட்டட் கூடங்க. இது வந்து எங்கே வேணாலும் துளிர் வரலாம். நான் பட்டிங் டைப் இதே மாதிரி வாங்கி ட்ரை பண்ணியிருக்கேன். நான் கொஞ்சம் வீட்டில் கோழிங்கெல்லாம் வச்சுருக்கேங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா அப்படி இப்படி பறந்து அதில் அதில் தாவிடுச்சுன்னா அந்த பட்டிங் உடஞ்சிருது. ஸோ அது ஒன்றுமே இல்லாமல் போயிடுது. அதனால் நான் செலக்ட் பண்ணுறது மோஸ்ட் ஆஃப் வந்து ஓன் ரூட்டட் தான். இதை நம்ம நல்லாவே க்ரோத் பண்ணி எடுக்கலாம். இந்த மழை டைமில் நீங்கள் ரோஸ் செடி பர்ச்சேஸ் பண்ணணுன்னு ஆரம்பிச்சிங்கன்னா ஆன்லைனில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த மாதிரி ரகங்களை சூஸ் பண்ணுங்கள். நமக்கு நர்சரியில் கூட இது மாதிரி கிடைக்காது, டேரெக்டாக போய் நம்ம விசிட் பண்ணி வாங்கும்போது. ஆனால் நமக்கு ஆன்லைனில் வந்து எல்லாமே கிடைக்கும். ஸோ அதனால தான் நாங்கள் நான் மோஸ்ட் ஆஃப் வந்து ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுவேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் பன்னீர். நமக்கு வெளியில் அது மாதிரி நர்சரியில் சொல்லி வச்சு அதுவும் ஸ்டாக் அவுட் ஆகிருக்குன்னு சொல்லுவாங்க. இதை தாங்க நம்ம ரீபாட்டிங் பண்ணுறதுக்காக நான் எடுத்து வச்சுருக்கேன். சூப்பராக இருக்குது பாருங்கள். பத்துமே பத்து கலருங்க, சூப்பராக இருந்துச்சு. எனக்கு பார்க்கவே ரொம்ப அழகாக ஆசையாக இருந்தது. இந்த ஃப்ளவர்ஸ் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இதை பற்றின டீட்டெயில்ஸ் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக ஃப்ளவர்ஸோட சூப்பராக அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஒன் ஆ ஒன் டேல எனக்கு வந்துட்டு ரிசீவ் வந்துருச்சுங்க பார்சல். சூப்பர். இதை மாதிரி உங்களுக்கும் வேணும்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், டீட்டெயில் டீட்டெயில்ஸை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நல்ல ஒரு கலர்ஃபுல்லான வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நல்ல ஒரு வீடியோக்கள் பார்க்குறதுக்கு கார்டனிங் வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனல் அவிலா ஆர்கானிக் கார்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது எப்படி ரீபார்ட் பண்ணியிருக்கேன்னு பற்றி தான் போட்டிருக்கேன். அதை தான் நான் வந்து இதில் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு தரப்போகிறேன். இந்த மழை டைமில் கண்டிப்பாக எல்லாருமே உங்கள் வீட்டில் நீங்கள் வந்து ரோஸ் செடிகளை வச்சு இதை மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஓன் ரூட்டர் நீங்கள் வாங்கி வச்சிங்கன்னா பட்டிங் நல்லா பூக்கும். பட் அதை விட எந்த பக்கம் துளிர் எடுத்தாலும் சூப்பராகவே நம்ம வளர்த்து கொண்டு போக முடியும். இது வந்து நல்லா ஹெல்த்தியான ஒரு ஃப்ளவர் செடியும் கூட இதுதான். அதனால தாங்க நான் ஓன் ரூட்டடை செலக்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.